புதிய வாகனங்களின் சராசரி விலை தற்போது சுமார் அறுபத்தையாயிரம் டாலராக உயர்ந்துள்ள நிலையில் வாகனம் வாங்கும் போது அதன் நீடித்த தன்மை மற்றும் நம்பகத்தன்மை மிக முக்கியமானதாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கன்சியூமர் ரிப்போர்ட் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சிறந்த பத்து வாகனங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. சுமார் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் வாகன உரிமையாளர்களின் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. Consumer Reports நிறுவனத்தின் ஜெஃப் பார்ட்லெட் கூறுகையில், சோதனை முடிவுகள் மற்றும் வாடிக்கையாளர் கருத்துக்களின் அடிப்படையில் தங்களது வகைகளில் சிறந்து விளங்கும் வாகனங்களையே நாங்கள் தேர்வு செய்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு எஸ்யூவி வாகனங்கள் அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. மேலும் டாப் டென் பட்டியலில் இடம்பெற்ற பத்து வாகனங்களில் ஒன்பது வாகனங்கள் ஹைபிரிட் வகை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சப் கம்பேக்ட் எஸ்யூவி வகையில் சுபரு கிராஸ்டெக் சிறந்த தேர்வாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்பேக்ட் எஸ்யூவி தேடுபவர்களுக்கு சுபரு ஃப்ராஸ்டர் முதலிடம் பிடித்துள்ளது. மிட் சைஸ் எஸ்யூவி பிரிவில் டொயோட்டா கிராண்ட் ஹைலாண்டர் தேர்வாகியுள்ளது. லக்ஸரி எஸ்யூவி பிரிவில் லெக்சஸ் என்எக்ஸ் மற்றும் B M W X five ஆகியவை இடம்பெற்றுள்ளன. செடான் வகையில் ஹோண்டா சிவிக் மற்றும் டொயோட்டா கேம்ரி ஆகிய வாகனங்கள் சிறந்த மைலேஜ் மற்றும் நம்பகத்தன்மைக்காக பாராட்டப்பட்டுள்ளன. பிக்கப் ட்ரக் வகையில் ஸ்மால் பிக்கப்பாக ஃபோர்ட் மேவரிக் மற்றும் ஃபுல் சைஸ் பிக்கப்பாக Ford F one fifty top pick பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. மின்சார வாகனங்களில் டெஸ்லா மாடல் வாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சிறந்த இலத்திரனியல் வாகனமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த டாப் டென் வாகனங்களும் automatic emergency braking, pedestrian detection போன்ற முக்கிய பாதுகாப்பு வசதிகளுடன் வழங்கப்படுகின்றன. மேலும் இந்த அனைத்து வாகனங்களும் ஹைபிரிட் அல்லது மின்சார பதிப்புகளில் கிடைக்கின்றன. ஹைபிரிட் வாகனங்கள் பெட்ரோல் வாகனங்களை விட சற்று கூடுதல் செலவாகலாம் என்றாலும் சிறந்த மைலேஜ், அமைதியான பயணம் மற்றும் உயர்ந்த மறுவிற்பனை மதிப்பு போன்ற பலன்களை வழங்குகின்றன. புதிய வாகனம் கொள்வனவு செய்ய நினைப்பவர்களுக்கு Consumer Reports வெளியிட்ட இந்த டாப் டென் பட்டியல் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.